விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்துக்கான பாராசூட் பரிசோதனையை இஸ்ரோ வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் கனவு திட்டமான மனிதனை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின்படி G S L V Mark three rocket மூலம் மூன்று இந்திய விண்வெளி வீரர்களை பூமியில் இருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும் சுற்றுவட்ட பாதைக்கு அனுப்பி அவர்களை பாதுகாப்பாக மீண்டும் பூமிக்கு திரும்ப அழைத்து வருவதுதான் நோக்கமாகும். இதற்கு முன்பாக மூன்று ஆள் இல்லாத ராக்கெட்டை விண்ணில் செலுத்தி சோதனை நடத்தப்பட உள்ளது. இதற்காக இஸ்ரோ விஞ்ஞானிகள் பல்வேறு கட்ட சோதனைகளை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக விண்வெளிக்கு சென்று திரும்பும் விண்வெளி வீரர்களை பத்திரமாக கடலில் தரை இறக்குவதற்கு பயன்படுத்தப்படும் பாராசூட் சோதனைகளை கடல் பகுதி மற்றும் நிலப்பரப்புகளிலும் இஸ்ரோ விஞ்ஞானிகள் செய்து வருகின்றனர். அந்த வகையில் உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சியில் ககன்யான் பணிக்கான முக்கிய ஒருங்கிணைந்த பிரதான பாராசூட் ஏர் டிராப் சோதனை நேற்று வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாக இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.